கன்னி ராசி நபர்களுக்கு 2024 ஜூலை மாதத்திற்கு உண்டான மாதராசி பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் ஒரு நல்ல வலுவான நிலைமைக்கு வந்தாச்சு. ஆக கொஞ்சம் ஜூன் மாதத்துலேருந்து சில ப்ராப்ளங்கள் கொஞ்சம் சால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. மனதிற்கு ஒரு பக்கம் நெருடல்கள் சில வருத்தங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் லேசியாக எதையும் கொஞ்சம் சௌரியமாக கொஞ்சம் மகிழ்ச்சியாக ஏதாச்சும் ஒன்று அனுபவிக்கிறதுக்கு சில விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது வந்து ஜூலை மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக வளர்ச்சி பெறும். ஏன்னா ராசிநாதன் உச்சமைப்பை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறனால கொஞ்சம் ஓரளவுக்கு வலுவான நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதே சமயம் மனசுக்குள்ளே ஏதாச்சும் போட்டு நெருக்கடி, நெருடல்கள், வருத்தம், ஒன்றும் சரியாக அமையலை, செட் ஆகலை, எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகலை இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு குறையோட நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த குறைகளில் கொஞ்சம் நிவர்த்தி நீங்கள் பார்க்கலாம், கொஞ்சம் நிறைகள் கிடைக்க வரும் அப்படி என்பது இந்த ஜூலை மாதத்தில் எடுத்துக்கலாம். அதற்கு காரணம் 11ல் இருக்கக்கூடிய ராசிநாதன் ப்ளஸ்ஸு சுக்கிரன். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் 11ல் இருக்குது. அதனால் எப்படியாக இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வந்து ஜூலை மாதத்தில் குறிப்பிட்ட டெய்லி லாபமாக நடக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஏதாச்சும் ஒரு நல்ல நாளில் இந்த ஜூலை மாதத்தில் ஒரு 10 டேஸ் மேஜராக ஒவ்வொரு நாளையும் எடுத்து பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்கலாம், சனிக்கிழமை நடக்கலாம், ஏதோ ஒரு இது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜூலை மாதத்தில் ஒரு பரவலாக ஒரு 10-15 நாட்கள் ஃபுல்லாக இல்லாமல் ஒரு 10-15 நாட்கள் ஏதோ ஒரு நாட்களில் உங்களுக்கு வேணுங்கிற நன்மைகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்க வருகிறது. சுக்கிரன் எங்கே இருந்தாலுமே கன்னிராசியை கெடுக்காத ஒரு கிரகம். அப்படின்னால சொகுசு விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள், மகிழ்ச்சிகள், சில மனசளவில் கொஞ்சம் டைட்லாம் குறையும், கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியான அமைப்புகள் வரும். அதற்கு அடுத்ததாக ஏன்னா குடும்ப பிரச்சனைகள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் சச்சரவுகள் ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்ப பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சரியான முறையில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனைகளுமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளியர் ஆகிறது. 10 பிரச்சனை இருக்கலாம், 20 பிரச்சனை இருக்கலாம், ஆனால் எல்லா பிரச்சனைகளுமே சுக்கிரன் கடக வீட்டில் இருக்கிறதுனால எல்லா பிரச்சனையுமே எல்லாமே 100% பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த ப்ராப்ளம் குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்த அமைப்பாக ராசிநாதனே 11 மாதத்தின் கடைசி பகுதியில் 12 படியில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சில திடகாத்திரமான கொஞ்சம் நம்பிக்கைகள், பரவாயில்ல பொழைச்சிக்கலாம், தப்பிச்சுக்கலாம், சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில நம்பிக்கைகள். ஏன்னா நீங்கள் தற்சமய சூழ்நிலையில் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு தனிமை, செப்பரேட் பர்சன், எதுலேயுமே இன்வால்மெண்ட் காட்ட முடியாமல் பொழுது போய் பொழுது ஆணுச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விலங்கினம் போல் புரியுதுங்களா? மனிதத்தன்மையிலிருந்து விலகி ஒரு வாயை மூடி யார்கிட்டையும் எதுவும் பேசாத ஒரு நிலைமையில போய் எதை பேசலாம் வம்பு வழக்கில் மாட்டி ஒரு தனிமையை விரும்பியாகி வேலையை மட்டும் ஹெவியாக செஞ்சு கையில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு செப்பரேட் பர்சனாக நாளைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ இப்படிலாம் போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு கம்முன்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க. மேக்சிமம் ஆணோ பெண்ணோ அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு கம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் லைஃப் போயிட்டு இருக்குது கன்னிராசிக்கு. அந்த தன்மை கொஞ்சம் மாறும். சில விஷயங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் கண்ணுக்கு நேராக சில விஷயங்கள் கிடைக்கும். சரி பரவாயில்ல, நம்ம அந்த எவ்வளோதான் கொஞ்சம் அசிங்கப்பட்டாலும் சில விஷயங்கள் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் மேஜராக தெரிய வரும். அதற்கு அடுத்த அமைப்பாக 9ஆம் இடத்தோட இந்த மாதத்தில் ராசிக்கு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்துல வருது. அப்போது மாதத்தின் ஒரு 10-15 தேதி கழித்து செவ்வாயோடைய நகர்வு ரிஷப வீட்டுக்கு வருது. ஸோ கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய கிரகங்கள் மேஜராக பெரிய அளவுக்கு கெடுக்காது. அது ஆப்போசிட் பிளானட்டாக இருந்தாலுமே சரிதான். அப்படிங்கும்போது அட்டமாதிபதி ப்ளஸ் 3ஆம் இடத்த அதிபதி இந்த திருப்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3ஆம் இடத்த அதிபதியாக வேலை செய்யும். நிச்சயமாக சில உதவிகள், எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாமல், வாய்ப்பே இல்லை, ஏன்னா நானும் போய் யார்ட்டையும் கேட்டு எனக்கு பழக்கம் இல்லை, எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வரும். புரியுதுங்களா? குறிப்பாக நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ஆண் வர்க்கத்தின் மூலியமாக சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வரும் அப்படிங்கிறது மைனூட்டாக வச்சுக்கலாம். அதனால் இது வரைக்கும் இருந்து வந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சில முன்னேற்றத்திற்காக உங்கள் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு வருவதற்கும் எதிர்கால பிளானுக்கும் எல்லாமே சேர்த்து இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் சம்பாதிக்கிறதுக்கு, இல்லை லைஃப்பை காப்பாற்றிக்கிறதுக்கு, இல்லை உங்களோட சுய வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு, இல்லை நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறதுக்கு எப்படியாக இருந்தாலும் சரிதான், அதை வந்து பூர்த்தி செய்வதற்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வர்றதுனால சில விஷயங்கள் உடனடியாக கொஞ்சம் திடகாத்திரமாக கிடைக்க வரும். அது வந்து நம்பிக்கையோடு அணுகலாம். ஸோ 3ஆம் இடத்தோட இருக்கிறனால சில உதவிகள் அப்படிங்கிறது நன்மைகள் கிடைச்சி அதன் பிற்பாடு உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தில் கன்ஃபார்ம் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை அப்படின்னு எடுத்துக்கலாம். மேஜராக ஃபைனலாக சொல்ல போனாங்க கன்னிராசிக்கு இது வந்து குறைகள் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் அப்படிங்கிறது வச்சுங்க.